வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல ஒரு முக்கியமான சென்சிட்டிவான விஷயத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக ஹேண்டில் பண்றாரு அங்கே விஜேஎஸ் சேனல். சரி, இவங்கள கூட ஓரம் வைப்போம். சம்மந்தப்பட்ட பெண்கள் அவங்களும் பார்த்தீங்கன்னா அப்படிதான் ஹேண்டில் பண்ற மாதிரி தெரியுது. இங்கே பெண்களுக்கு பாதுகாப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதீன் திவாகரால பெண்களுக்கு பாதுகாப்பில்லை அப்படின்னு சொல்றாரு சொன்னாரு அப்படின்னு இங்க ஆதிரை வந்து சொல்றாங்க. இப்ப கம்ருதீன் எழுந்து ஃபர்ஸ்ட் அவர் வந்து வேற கேமரால போயிட்டு என்னால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொன்னாரு திவாகர் அப்படின்னு சொல்லும்போது, நான் உன்னை கேட்கவே இல்லை, உட்கார்றா டே உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸ் பார்த்தீங்கன்னா கம்ருதீனை உட்கார வச்சிடறாரு. இப்போ அப்படியா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா திவாகரால அப்படின்னு கேட்கும்போது அங்க இருக்கிற பெண்கள் பார்வதியை தவிர்த்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா இல்லை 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 அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டுறாங்க. இதுல கலையரசனும் பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுக்கு நடுவில் உட்காந்துருக்காரு. இது வந்து நாமினேஷன்ல இருக்கவங்க எல்லாம் தனியா உட்காருங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சாங்களா, அப்படி போய் உட்காந்தாரான்னு தெரியல, இல்ல ஜென்ரலா உட்காந்தாரான்னு தெரியல. இது எவ்வளோ பெரிய சென்சிட்டிவான இஷ்யூ. சீசன் செவன்ல என்ன நடந்துச்சு, பெண்கள்லாம் வந்து இந்த மாதிரி பிரதீப்பால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உரிமை குரலை எழுப்புனாங்க. கமல் சார் ரெட் கார்டு ஆப்ஷனை கொடுத்தாரு, எல்லாரும் ரெட் கார்டை தூக்குனாங்க மேக்சிமம் நம்பர். அதனால பிரதீப்பை அங்கிருந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் தெரிஞ்சது இவங்க வச்சது எல்லாமே ஃபேக் அலிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணும் இந்த பெண்கள், அதை அவங்க ஃபேஸ் பண்ணாங்க. இப்ப அதுக்கு பயந்து இவங்க சொல்ல தயங்குறாங்களா? ஃபர்ஸ்ட் இதை ஆரம்பிச்சதே பார்த்தீங்கன்னா பார்வதி. எப்ப இப்ப கிடையாது, இப்பதானே திவாகருக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை. திவாகரோட ஒன்னா இருந்தாங்கல்ல திவாகர், கலையரசன், பார்வதி, இந்த மூணு பேரும் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரொமோலையும் வந்துட்டு இருந்தாங்கல்ல, தனியா அந்த பாத்ரூம் ஏரியால உட்காந்து ஒவ்வொருத்தரா பத்தி பேசிட்டு இருப்பாங்கல்ல. அப்ப அப்படி பேசும்போதே பார்த்தீங்கன்னா பார்வதி ஒரு முறை சொல்லியிருப்பாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பெண்கள் கிட்ட திவாகர் தப்பா டச் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு லக்ஸரி வீட்டில் இருக்கிற அந்த மூணு பேர் லிஸ்ட்டு, மூணு பேர் இருந்தாங்க அப்போ, சுபிக்ஷா, வியனா, ரம்யா. இப்போ அவங்க வந்து சொன்னாங்க அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட், அது அண்ணனை பற்றி அஃபென்சிவாக சொல்லியிருக்கிறாங்க, நான் வந்து அவங்கள போய் எஜுகேட் பண்ணிட்டேன், உங்ககிட்ட தப்பாக தொட்டா உன்னை தப்பாக நெருங்குனா மூஞ்சிக்கு நேரம் அடிச்சிடு அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு அங்கே ஃபஸ்ட்டு இதை இனிஷியலாக ரெஜிஸ்டர் பண்ணது பார்த்தீங்கன்னா, அது திவாகர் அங்கே தான் இருக்காரு, திவாகர்கிட்ட தான் சொல்கிறாங்க, திவாகரை வச்சுட்டு கலையரசங்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இப்போ கம்ருதன் வந்து பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாஸ்க்லேயே சொன்னார், நீ பொம்பளை பொறுக்கிடா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவர் சொல்லும் போது அவர் இவரை சொல்றது மாத்தி மாத்தி சொல்றது இது நடந்துச்சு. இப்போ அடுத்து சுபிக்ஷா வர்சஸ் கம்ருதன் அப்படின்னு வருது இந்த ப்ரமோல. இதுல சுபிக்ஷா எங்க வராங்கன்னா, கம்ருதன் வந்து கேமரா பார்த்து திவாகரால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்ப அந்த பக்கம் வந்த சு சுபிக்ஷா எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏன் சொல்றீங்க, நாங்க சேஃபா தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப என்னால பாதுகாப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பக்கம் திரும்பிட்டாரு. இப்ப அதை இங்க சுபிக்ஷா சொல்ல இவர் எழுஞ்சு பார்த்தீங்கன்னா அவங்க அப்படிதான் சார் சொன்னாங்க, என்னால பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னாங்க சார், கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதன் வந்து சொல்றான். அப்படி அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார் சத்தியமா ரெக்கார்ட் ஆயிருக்கு சார், அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை சார், சத்தியமா இல்லை சார், உட்கார்றா டே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உட்கார வைக்கிறாரு விஜேஎஸ். அப்படி ரெக்கார்ட் ஆயிருக்கா இல்லையா, அப்படி சொன்னாங்களா இல்லையான்னா இந்த இடத்துல சுபிக்ஷா சொல்றதுதான் கரெக்டு. ஆனாலும் கம்ருதன் ஏன் அப்படி சொல்றாரு?
கமருதீனுக்கு வந்து இந்த ஆலூசினேஷன் பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து அவரா கற்பனை பண்ணிக்கிறாரு. ஆனா சுச்சுவேஷன்ல ஏன் அப்படி கற்பனை பண்ணிக்கினாருன்னா, திவாகர் வந்து ஒரு பக்கம் கேமரா பார்த்து கேமரா கிட்ட போயிட்டு இவரை பத்தி பேசிட்டு இருக்காரு. அப்ப வந்து அவர் சொன்னதா இவர் சொல்றாரு. இப்ப வரையும் நம்ம அந்த காட்சியை பார்க்கல. பெண்களுக்கு இவனால பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பேசிக்கிட்டதை பார்த்தோம். இவர் பொம்பளை பொறுக்கினாரு, உன்னால தான்டா பெண்களுக்கு இங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட நம்பி வந்த பொண்ணை வந்து கேவலமா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் இவரை பார்த்து சொன்னாரு. நேஷனல் சேனல்ல இவ்வளோ பேர் பார்த்துட்டாங்க, மக்கள் ஊரே பார்த்துட்டு இருக்கு, உலகமே பார்த்துட்டு இருக்கு, உன்னால் தான்டா பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் வந்து சொன்னாரு. அது வந்து நம்ம இந்த சண்டையில சொன்னாரு, நம்ம பார்த்தோம். தனியா கேமரால சொன்னாரா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. கமருதீன் சொல்றதையும் நம்ப முடியாது. சரி சொன்னாருன்னே வச்சுப்போமே. இப்ப கமருதீன் வந்து கேமரால திவாகரால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றாரு. அங்க சுபிக்ஷா வராங்க, அந்த பக்கமா கிராஸ் ஆகுறாங்க. எங்களை பத்தி நீங்க ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொல்லும் போது இப்ப அவங்க வாண்டடா வந்து சொன்னாங்களா, இல்லைன்னா இவர் கூப்பிட்டு சுபிக்ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பீனியன் கேட்டாரா அப்படின்னு தெரியல. அது கொஞ்சம் பார்க்கணும், ரீவிசிட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் அந்த கிளிப்பு பார்த்தோம், அந்த மாதிரி நடந்த சம்பவத்தை. இப்போ கேட்கும்போது வந்து இவர் புரிஞ்சுக்கிறாரு என்னன்னா, ஒரு பக்கம் திவாகர் போயிட்டு கமருதனால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றாரு. அப்ப யாரும் வந்து எதுவும் சொல்ல. இப்ப கமருதன் போயிட்டு திவாகரால பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கேமரா ரெஜிஸ்டர் பண்ணும்போது சுபிக்ஷா வந்து இல்லை நாங்க சேஃபா தான் இருக்கோம்னு சொன்னா, அப்ப அவர் என்ன புரிஞ்சுக்கிறாருன்னா, அவன் சொல்லும் போது சும்மா இருந்தீங்க, இப்ப நான் சொல்லும் போது வந்து நாங்க சேஃபா தான் இருக்கோம் அப்படின்னா அப்ப அவனால பிரச்சனை இல்லை, அப்ப என்னால பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படி திருப்பிட்டாரு கமருதன். ஏற்கனவே அந்த துஷாரோட வந்த பிரச்சனையும் அப்படி தானே பண்ணாரு. இங்க வந்து நான் வந்து பாத்ரூம் போறேன், பின்னாடியே வந்து நிப்பியா, நான் பாத்ரூம் போறேன் பின்னாடியே வந்து நில்லுவா அப்படின்னு சொல்ல, ஆ வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துஷார் சொல்ல, அதுக்கப்புறம் சண்டையில் அதை எப்படி மாத்திட்டாருன்னா, நான் பாத்ரூம் போனா பின்னாடியே வந்து நிப்பேன் அப்படின்னு சொல்றான்டா அவன், நான் பாத்ரூம் போனா பின்னாடியே வந்து நிப்பேன்னு சொல்றான்டா அவன். எங்க சொன்னான், நீ தானே கேட்ட, நீ தானே அவனை அந்த இடத்துக்கு தள்ளின, ஆமா வந்து நிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்ற அளவுக்கு தள்ளினது யாரு, கமருதீன். ஸோ அதை வந்து அப்படி திருப்பிடுறாருல, அந்த மாதிரி தான் வந்து இங்க இவர் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு, இவரோட புரிதல்ல அப்படி அவன் சொல்லும் போது அமைதியா இருந்தீங்க, நான் சொல்லும் போது நீ வந்து இது மாதிரி இல்லை நாங்க பாதுகாப்பா இருப்போம் இருக்கோம் அப்படின்னு சொன்னேன்னா அப்ப என்னால உனக்கு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்படி ஆரம்பிச்சிட்டாரு. இப்படி ஆரம்பிச்சதுல இவர் புரிஞ்சுக்கிட்டதுல வந்து அதை எக்ஸாக்டா சுபிக்ஷா அவங்க வாயால சொன்னாங்க அப்படின்னு சொல்றாருல, அங்கதான் மாட்டிக்கிறாரு. அந்த குறும்படம் இல்லை, அவங்க அப்படி சொல்லலை, திவாகருக்கு சப்போர்ட் பண்ணாங்க உண்மைதான், உன்னாலதான் பாதுகாப்பு இல்லை கமருதன் அப்படின்னு அவங்க சொல்லலை, அது இவரா புரிஞ்சுக்கிட்டது. இது இந்த விஷயம் இதோட நம்ம இது பிரமோல வருது. இவங்க கமருதனை நம்மளும் கழுவி கழுவி ஊத்துறோம், ரெட் கார்டை கொடுக்க சொல்றோம், தூக்கி வெளியே போடுங்கன்னு சொல்றோம், அதெல்லாம் வேற. பட் இந்த குற்றச்சாட்டுங்கிறது கமருதன் மட்டுமா வச்சிருக்கிறாரு? ஃபர்ஸ்ட் பார்வதியே இந்த சுபிக்ஷாவுடைய ஃப்ரெண்டு வியனாவா தான் இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான் இதை சொன்னது. அப்படி இருக்கும்போது சுபிக்ஷாக்கு தெரியாதா அவர் தப்பா தொடுறாரு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது ஃபர்ஸ்ட் அவங்க தானே. அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட் அண்ணனை பத்தி சொல்லியிருக்காங்க சொன்னது பார்வதி தானே.
அப்ப பார்வதி பொய் சொல்றாங்களா? இப்ப பார்வதிக்கும் திவாகருக்கும் பிரச்சனை. அப்ப திவாகர்கிட்டே தான் நான் சொல்லிட்டு இருந்தாங்க, திவாகரை வச்சுட்டு தானே கலை கூட பேசிட்டு இருந்தாங்க. சரிங்க, பார்வதி பொய் சொல்லுவாங்க, கமருதீன் பொய் சொல்லுவாரு. சபரி, விக்கல்ஸ் விக்ரம், எஃப்ஜே இந்த மூணு பேரும் திவாகரை தனியா கூட்டு போயிட்டு உன் மேல பெண்கள் கம்ப்ளைண்ட்டை வைக்கிறாங்க, தனித்தனியா வந்து கம்ப்ளைண்ட்டை வைக்கிறாங்க, நீ வந்து அவங்ககிட்ட தப்பா இப்படி அப்ரோச் பண்ற, அவங்கள தொடுற, முத்தம் கொடுக்க போற, கட்டி பிடிக்க போற, இதெல்லாம் பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. தனித்தனியா வந்து பெண்கள் சொல்றாங்க. இதுவே நாலு பெண்கள் சேர்ந்து இந்த கம்ப்ளைண்ட்டை வச்சா நீ காலி, உன் லைஃப் காலி, உன் கரியர் காலி, உன் பேர் காலி, எல்லாமே காலி அப்படின்னு சொன்னாங்கல்ல. அப்ப அந்த அண்ணங்கள்லாம் பொய் சொல்றாங்களா? இப்ப இந்த பெண்கள்லாம் நாங்க பாதுகாப்பா தான் இருக்கோம் அப்படின்னா அப்ப கமருதீன் பொய் சொல்றாரு, பார்வதி பொய் சொல்றாங்க, ஓகே அதை அக்செப்ட் பண்ணிக்கலாம், அவங்க பொய் சொல்லுவாங்க தான். இப்ப இவங்க இந்த அண்ணங்கள்லாம் என்ன பண்ணாங்க? இப்ப இவங்களும் பொய் சொன்னாங்களா? இப்ப இவங்க ஏன் பொய் சொல்லணும்? சபரி அந்த இடத்துல சொல்றாரு, என்ன என்கிட்ட ஏன் இப்படி நடந்துக்கிறேன்றதுக்கு பதில் என்கிட்ட ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன்னு ஒரு பொண்ணு கேட்டா நீ காலி மொத்தமா, புரியுதா இல்லையா உனக்கு, நான் விளையாட்டுக்கு தான் மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, இல்ல நீ பண்றது விளையாட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீரியஸா இவங்க மூணு பேருமே சொன்னாங்கல்ல. இப்ப எந்த பிரச்சனையுமே இல்லை, எந்த பொண்ணுமே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலன்னா எதுக்காக இந்த மூணு பேர் போயிட்டு திவாகரை கூப்பிட்டு வான் பண்ணணும், ஏன் பண்ணாங்க? இப்ப எல்லாமே சேஃபா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதீன் மேல இருக்கிற கோவத்துல இவங்க எப்படி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்க? இப்ப நீங்க சொல்லிட்டீங்கன்னா திவாகர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு திரும்ப வந்தாருன்னா திரும்ப என்ன பண்ணுவீங்க? இவரால் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா? திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திட்டு இருப்பீங்களா? அந்த கேள்வி வருது இல்ல. இப்ப கம்ருதீன் வச்சதுதான் பிரச்சனையா அந்த குற்றச்சாட்டை? மத்தவங்க சபரி அண்ணோ விக்கல்ஸ் விக்ரமோ இதை சொல்லியிருந்தா அப்ப என்ன பண்ணிருப்பாங்க பெண்கள்? இந்த நாங்க பாதுகாப்பா தான் இருக்கோம், எங்களுக்காக நாங்க பேசுறோம், இவர் பேச வேணாம்னு சொல்லியிருப்பாங்களா? அப்படி எந்த பெண்ணுமே வந்து கம்ப்ளைண்ட் வைக்காத போது இவனுங்க யார் கூட்டின்னு போய் வான் பண்றதுக்கு? பொய்யா தப்பா வான் பண்ணாங்களா? திவாகரை வந்து அடிச்சு காலி பண்றதுக்கு பண்ணாங்களா? இல்ல, திவாகர் சில சம்பவங்களை நம்ம பாக்குறோம், அதை தான் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த சுபிக்ஷாவே வந்து டாஸ்க்குள்ள என்னன்னு சொல்லி ஸ்கிட்ட போட்டாங்க விக்ரமும் சுபிக்ஷா. இந்த அணி வந்து ரம்மி, இவங்க சுபிக்ஷா, விக்ரம், வியனா, இவங்க என்னென்ன ஸ்கிட்டு போட்டாங்க? அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன் இவ்வளவு நாள், இனிமே வந்து என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவேன். சாரி கட்டிக்கிட்டு இவங்க போயிட்டு சுபிக்ஷா அவங்க என்னங்க அப்படின்னா உடனே இவர் மயங்கிட்டாரு, உடனே பாட்டில் பாட்டில வந்து அப்ரூவ் பண்ணிட்டாரு. இல்ல ஏன் இப்படி யாராவது பண்ணுவாங்களே? எங்கிருந்து வந்து இந்த ஐடியா உங்களுக்கு? சாரி கட்டிட்டு போயிட்டு அவர் அண்ணான்னு கூப்பிடுறதுக்கு பதில் என்னங்கன்னு சொன்னா அவர் டாஸ்க்கு ரூல்ஸு அது எல்லாத்தையும் தாண்டி இப்படி அப்ரூவ் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு யார் சொன்னது? ஏற்கனவே நடந்த சம்பவங்கள் அப்படி இருக்கு அதானே? அப்படி இருக்கிறதுனால தானே இப்படி ஒரு ஸ்கிட்ட பண்ணீங்க நீங்க. ஆனா இங்கே வந்துட்டு விஜேஎஸ் கேட்கும்போது கமருதீன் சொன்னா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இல்லை நாங்க பாதுகாப்பாக தான் இருக்கோம் அப்படின்னா இது திவாகருக்கு இன்னும் <laughs> அதிகமாக்கி விடாதா? எல்லா பெண்களே சொல்லிட்டாங்க அவங்க எதுவும் தப்பா எடுத்துக்கல அப்படின்னு. அப்பன்னா யாரா அந்த பெண்ணு வந்து கம்ப்ளைண்ட்டை வைக்கிற பெண்ணு? அதை சொல்லுங்க நான் முதல்ல. தொடர்ந்து வச்சுட்டு இருக்காங்கல்ல. இதுல இனிமே அவர் அப்படி பண்ணுவார், ரொம்ப ஓவரா தான் பண்ணுவார். அவர் ஒன்றும் புரியாத ஆள் கிடையாதுங்க. இப்போ டாஸ்கில் டிஃபென்ஸ் பண்றதுக்காக இவர் போயிட்டு லாக் பண்றாரு கெமியை வினோத் வந்து. அப்போ வந்து இப்படி வந்து கட்டி பிடிக்கிறதுக்கு பேர் டிஃபென்ஸ் கிடையாதுன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று சொல்றாங்க. அப்போ உடனே அவர் பயந்து போயிடுறாரு, ஐயோ இது வேற மாதிரி எடுத்துட்டு போறாங்களே அலிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா நான் டாஸ்கில் ஒன்று தடுக்கிறதுக்காக தான் பண்ணேன் அப்படின்னு அவர் சொல்ல பதட்டமாயிட்டார் அவரு. சபரி கூட வந்து அங்கே கத்திருப்பாரு. அதுக்கப்புறமா வந்து டீம் கிட்ட பேசும்போது திவாகர் சொல்றாரு, ஏய் இவன் மேல இப்படி பழி போட பார்த்தாங்கப்பா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்து சம்பவம் ரெண்டு ரெண்டு இப்போ ரீசெண்டாக பார்த்தது, இந்த வீக்கெண்டில் வந்து ஒஸ்ட்டுக்கு நாமினேட் பண்ணும்போது கம்ருதன் துஷாரை நாமினேட் பண்ற அப்படி. அப்போ நாமினேட் பண்ணும்போது இதே தான் சொல்ற, பார்வதி பக்கத்துல பக்கத்துல வந்து நிற்கிறான், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டு போகும்போது அதே திவாகர் தான் வந்து ஏ தப்பா சொல்றப்பா, தப்பா ரெஜிஸ்டர் பண்றப்பா அவனை பத்தி அப்படின்னு சொன்னா அப்படி. ஆனா திவாகரை கூட்டு போயிட்டு இந்த மாதிரி சொல்றாங்க. திவாகர் மட்டும் அதை பெருசாவே எடுத்துக்க மாட்டேங்கிறாரு. மத்தவங்க மேல கம்ப்ளைண்ட் வைக்கும் போது இது தப்புன்னு சொல்ற திவாகர் அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கும் போது இன்னும் அதிகமா பதறணும்ல. பதட்டம் ஆயிட்டு என்ன பண்ணணும்? யாருப்பா அந்த பொண்ணு சொன்னது? இருப்பா நான் அந்த பொண்ணுகிட்ட போய் சாரி கேட்கிறேன், அம்மா சாரிம்மா உனக்கு ஏன் அப்படி தோணுச்சுன்னு எனக்கு தெரியல, நான் அப்படி அப்ரோச் பண்ணல, இனிமே உன் பக்கமே வரமாட்டேமா, கண்டென்ட்டுக்காக கூட வரமாட்டேமா, சாரிம்மா அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. ஏன் சொல்ல திவாகர்? ஒரு பொண்ணுடைய உன்னோட எக்ஸோட எக்ஸ் லவர் அவங்க பேரை வந்து இங்க தேவையில்லாம ரெஜிஸ்டர் பண்ற, அவங்கள அசிங்கப்படுத்துற, ஒரு பொண்ணை வந்து அசிங்கப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதன் அவருடைய எக்ஸ் லவர் பேரை சொன்னதுக்கு கோவப்பட்ட இல்ல தப்புன்னு சொல்ற திவாகர், இது இத்தனை பேர் வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இது திவாகர் கிட்டே சொல்றாங்க நீ பண்ற தப்புன்னு, அது மட்டும் ஏன் அவருக்கு புரிய மாட்டேங்குது? இது தப்புன்னு புரியணும்ல. இல்ல இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வரக்கூடாதுன்னா அது பதட்ட பண்ண பயப்படணும்ல. நான் பயப்படவே மாட்டேங்கிறாரு. இப்ப கம்ருதன் வந்து சொன்னது பொய் அப்படின்னா, இப்ப சபரி சொன்னது பொய், விக்கல்ஸ் விக்ரம் சொன்னது பொய், எஃப்ஜே சொன்னது பொய், இந்த மூணு பேரையுமே வண்டியில ஏத்தணும்ல கூட, கம்ருதன் கூட ஏன் ஏத்தல? இது ஜஸ்ட் விளையாட்டா போற விஷயம் கிடையாது. இது அட்வான்டேஜா அவர் எடுத்துக்கிட்டு அவர் தெரியாம பண்ணல. கம்ருதன் கோவத்துல சொன்னாலும் ஒரு விஷயம் வந்து கரெக்டு, பைத்தியக்காரன் வேஷம் போட்டுக்கிட்டு எல்லா பொண்ணுகிட்டையும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னது உண்மைதான். அதுக்கான எவிடன்ஸ் இருக்கு, நம்ம பார்த்துட்டோம். அப்ப எதுவுமே பண்ணாமையா பெண்கள் கம்ப்ளைண்ட்டை வச்சுட்டு இருக்கிறாங்க? அப்படி கம்ப்ளைண்ட்டை வைக்கிற அந்த பெண்கள் யாரு? பொய்யா அலிகேஷனை வச்சாங்கன்னா அந்த பெண்கள் யாருன்னு அதை சொல்லணும்ல. ஸோ சீரியஸான இஷ்யூவை வந்து ரொம்ப டைல்யூட் பண்ற மாதிரி கம்ருதன் மேல இருக்கிற கோவத்துல இவங்க ஹேண்டில் பண்றது மாதிரி ஹேண்டில் பண்ணிருக்காங்க. சீசன் செவன்ல தப்பா ஹேண்டில் பண்ணிட்டாங்க, திரும்பவும் இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணிருக்காங்க சேனலும் விஜேஎஸும். ஆனா பெண்களும் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க ஆதிரைக்கும் கம்ருதனுக்கும் ஆகாது, சுபிக்ஷாக்கும் கம்ருதனுக்கும் ஆகாது. ஸோ உங்களுக்கு ஆகாது அப்படிங்கிறதுனால இன்னொருத்தன் பண்ற தப்பை வந்து மூடி மறைச்சிருவீங்களா? அதை அப்படிதான் எடுத்துட்டு போகணுமா? இது ரொம்ப தப்பா இருக்கு. சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இந்த நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.